எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ள உறவை பிரிக்கலாம், கணவன் மனைவி ஒற்றுமை, கடுகை வைத்து தாந்திரீகம் இந்த கடையிலிருந்து தான் வாங்க வேண்டும், மிக மிக அருமையான அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கள்ள உறவு, இதனால் கணவனுக்கு இருந்தாலும் சரி மனைவிக்கு இருந்தாலும் சரி குடும்பத்தில் பிரச்சனையே எப்படி சொல்கிறது, ஒரு நிம்மதியே இருக்காது. எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சனை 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 தான். ஒரு கடுகளவு நம்ம வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துட்டா கூட அது வாழ்நாள் முழுவதும் நம்மளுக்கு நிம்மதி இல்லாத போகும். ஒரு சிலர் ஒரு சில தவறு செஞ்சுட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்டு வேறு வேறு வழியே இல்லை, இது குடும்பம்தான், நம்ம குடும்பத்தை ஒட்டி வாழ வேண்டும் அப்படின்ட்டு வாழறவங்க வாழறாங்க. அதுக்காக மன்னிச்சு வாழறவங்க நல்லாவே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ ஏதோ ஒரு பிரச்சனையோ வந்து தீருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மறைமுகமாக யாருக்கிட்டையும் பரிந்துரைக்கிறது, மறைமுகமாக இருக்கிறது வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எதிரிகளுக்கும் நம்ம செய்யலாம். இப்போ உங்களுடைய உங்களுடைய மேலிடத்த அதிகாரி உங்களை பார்த்த உடனே கடுமுடி வெடுமுடின்னு ஒரு மாதிரி முகத்தை காட்டிக்கிட்டே இருக்கிறாரா, உங்களை ஒரு ஒரு மனுஷனாவே பார்க்க மாட்டுறாரா? நீங்கள் ஒரு வேலை செய்கிற பெண்மணியாக கூட இருக்கலாம், வீட்டு வேலை செய்கிற பெண்மணியாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களும் என்னோட பிள்ளைகள் தான், என்னோட சப்ஸ்கிரைபர் தான். அவங்க கூட என்கிட்ட கேட்கறது உண்டு. அவங்க என்ன கேட்பாங்கன்னா, அம்மா என் முதலாளி அம்மா என்னை அப்படி ஒரு மூஞ்ச காட்டுறாங்கம்மா, எனக்கு ஒரு தனியாக ஒரு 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 மாதிரி எங்களை பாகுபாடாக பார்க்குறாங்கம்மான்ற கேட்குறவங்களும் உண்டு. இப்போ அவங்களெல்லாம் நினச்சி இந்த கடுகு தாந்திரீகம், இந்த கடுகுல நிறைய தாந்திரிக விஷயத்தில் இந்த கடுகு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை செய்யும் பொழுது வீட்டில் இருந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல போயிட்டு பணத்தை கொடுத்து அதையெல்லாம் செய்யுங்க இதை செய்யுங்க, அவங்களுடைய சட்டை எடுத்துகிட்டு வாங்க, அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறத விடவே நம்மளே நம்மளை இந்த இதை நம்மளை நாம்பளே நம்ம சுத்திகரிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கடுகு தாந்திரிகம் எப்படின்னு நான் இந்த வீடியோவில் வர்ற இப்போ சொல்லிக்கிட்டு வரேன். இந்த கடையிலிருந்து தான் இந்த கடுகை வாங்கணும்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு கடையில் நீங்கள் இந்த கடுகை வாங்கணும். என்னம்மா ஏழு கடை எப்படிம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் நம்ம ஊருன்னு ஒன்று இருந்ததுன்னா அது ஒரு கடை, ஒரு அஞ்சாறு கடை ஏழு கடை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு மார்க்கெட்டுக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பலசர கடைன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான் விற்கிற கடை ஏழு கடை இருக்கும். நூறு கடுகு பாஞ்சு ரூபா, இல்லை ஐம்பது கடுகு பாஞ்சு ரூபா, பத்து ரூபான்னு வச்சுப்போம். ஐம்பது கடுகு இப்போ ஐம்பது ஐம்பது ஐம்பதுன்னு ஏழு கடையில் வாங்கிக்கோங்க. இந்த ஏழு கடையில் வாங்கின கடுகை ஒரு வெள்ளை துணியில் வச்சு மூட்டை கட்டிக்கோங்க. மூட்டை கட்டிட்டு இதை நீங்கள் நல்லா உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ எந்த எதிரியாக வேணாலும் இருக்கட்டுங்க, உங்கள் மாமியாராக இருக்கட்டும், இல்லை உங்கள் நாத்தனாராக இருக்கட்டும், இல்லை உங்கள் கூட பிறந்த சொந்தங்களாக இருக்கட்டும், என்னைய சொத்து ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வரவேண்டிய சொத்தை கொடுக்கல அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை இடம் பிரிக்கும் போது அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டாங்க, ஏன் மண்ணை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை என்னுடைய என் குடும்பத்தில் அந்த பொம்பளை எனக்கு தெரிஞ்சு என்ன எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த லேடி தான் இந்த என் குடும்ப பிரிவுக்கு காரணம் எனக்கு நல்லாவே தெரியுது அவங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க பேராக இருக்கட்டும், அவங்க பேரை சொல்லி இந்த கடுகு கையில் வச்சுக்கிட்டு இந்த நரசிம்மர், நான் எப்பவுமே நரசிம்மரை எப்பவுமே நான் வேண்டுவேன். என்ன எனக்கு பிடிக்கும்னா, நம்ம நல்லவங்களாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நரசிம்மர் நமக்கு எதிராக இருக்கிறவங்கள வதம் செய்வார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி நீங்கள் நல்லவங்க, நான் எந்த தவறும் பண்ணலை, எனக்கு நரசிம்மா என்னை இந்த மாதிரி பழி சொல் பண்ணுறாங்க, என்னை இந்த மாதிரி என் குடும்பத்தில் புகுந்து என் குடும்பத்தை கஷ்டத்தை நிம்மதியை குலைக்கிறாங்க, என் கணவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்றத வேண்டுதல் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நல்லா உங்கள் தலையை ஒன்பது முறை வலம் வலம் சுற்றி வாங்க. அந்த மூட்டையை வச்சு உங்கள் தலையை சுற்றுங்க. சுற்றிட்டு திருப்பி மடியில் வச்சுக்கின்னு வெறும் வானல் வச்சுருங்க. ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் எண்ணெய் ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் அதில் நீங்கள் சேர்க்கணும். நல்ல எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றி இந்த கடுகை நீங்கள் வருங்க. இதை நீங்கள் எ நீங்கள் எதிரி பெயரை எந்த அளவுக்கு உங்களால் சொல்ல முடியுமோ, நரசிம்மா போ நமக, என்னுடைய எதிரிகள் சுவாக, என்னுடைய எதிரிகள் நசிக, நான் அந்த மாதிரின்ற வார்த்தைகளை என்னிடம் வரவே கூடாது. நசி நசின்னு சொன்னாலே கண்டிப்பாக அவங்க நசுக்கப்படுவாங்க, நம்மக்கிட்ட வரவே மாட்டாங்க. இதை என்ன பண்ணணும், வறுத்தீங்கன்னா படபட படபடன்னு பொரியும். அந்த பொரியிற கடுகை அப்படியே வானலோடு விட்டுருங்க. இது நீங்கள் ஏழு கடையிலேருந்து வாங்கின கடுகாக இருக்கட்டும். நீங்கள் அத்தனை அவ்வளோ கடுகையும் கொட்டணும்னு அவசியம் இல்லை. அது அதுலேயும் ஒரு கைப்பிடி எடுத்து அந்த வானலில் போட்டுடுறோமா. இதுக்கப்புறம் அதை திருப்பி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பு கலர் துணி எடுத்து அந்த கடுகை ஃபுல்லாக மூட்டை கட்டிக்கோங்க. இப்போ நாம் ஒருத்தருக்காக போய் ஒருத்தவங்களுக்கு செய்வினை வைக்கிறது, ஒருத்தவங்களுக்கு போய் ஏதோ மண்ணள்ளி வச்சுட்டு வந்துடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. நாம் நம்ம கிட்ட அந்த எதிரிகள் தொந்தரவு இருக்கக்கூடாது. நம்ம குடும்பத்துக்குள்ளே புகுந்து நம்மளுக்கு டென்ஷன் கொடுக்குறவங்க வரக்கூடாது. அவங்க அதோடு அவங்க ம மறைஞ்சிடணும். அவங்க என் என் குடும்பத்தை விட்டு விலகி போயிடணும். என்னைய நிம்மதி இல்லாமல் ஆக்குறாங்க. ராத்திரிலாம் எனக்கு தூக்கமே போயிடுச்சு. என்னை காலையில் பகலில் நான் வேலைக்கு போகிற இடத்துல என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை டென்ஷன் படுத்துகிறாங்க. அவ்வளோ ப அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகணும். ஆனால் இப்போ வந்து யாரோ சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நம்மளை பார்த்து அவாய்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் இதெல்லாமே ஒரு மன உளைச்சல் தாங்க. நல்லா ஒருத்தவங்ககிட்ட பழகிட்டே இருப்போம், யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த மன உளைச்சலை உண்டாக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு பாவம் வந்து சேரும். இந்த மாதிரி கதை மூட்டி விடுறது, இந்த பின்னாடி பேசுறது, இதெல்லாம் பாவம் வந்து கண்டிப்பாக சேரும்.
யாரோ சொன்னாங்க அப்படின்ற மாதிரி இதை கேட்டுக்கிட்டு நம்ம அவங்கள எதிரியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு டென்ஷன், இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நம்மகிட்ட பேசாமல் போகிறாங்கன்னா ரொம்ப நிம்மதின்னு நினச்சின்னு கும்பிடு போடுங்க அவங்க பக்கம். ரொம்ப நிம்மதி, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது வர இருந்தது, அது எனக்கு பனி போல் விலகிடுச்சின்னு. உங்கள்கிட்ட சண்டைக்கு வரவங்க கிட்ட நீங்கள் இந்த கடுகு தாந்திரிகம் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களை பார்க்கவும் பார்க்காத மாதிரி விலகி போகிறாங்கன்னா ரொம்ப நிம்மதி, நரசிம்மா ரொம்ப எனக்கு நான் உன்னை தெய்வமாக வணங்குறேன், அதனால தான் எனக்கு இந்த கெட்டவங்களெல்லாம் என்கிட்டேருந்து நீ பிரிச்சிருக்கிற அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணுங்க உங்கள் மனசுக்குள்ளே. ஒருத்தவங்க நம்மளை விட்டு போனாங்க போகிறாங்கன்னா அவங்கள பற்றி வந்து நீங்கள் நினச்சி நினச்சி குழம்பிக்காதீங்க. நம்மளை வந்து இப்போ ஒரு என்னமோ பெரிய அவங்க என்னமோ ல லண்டன்லேருந்து இறங்கி வந்த மாதிரி நம்ம என்னமோ கீழே கிடக்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. அவங்க போகிறாங்கன்னா நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை ஏற்படுத்தாமல் அவங்க விலகிட்டாங்கன்னு சந்தோஷப்படுங்க. இப்போ இந்த கடுகை மூட்டை முடிச்சு போடுறோம் இல்லைங்களா, இந்த கடுகு எடுத்துகிட்டு போய் அவங்க எங்கே நிற்கிறாங்களோ அந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா அது கடுகு என்பது எங்கே வேணாலும் தூவலாம். இப்போ ஒருத்தவங்க நம்ம தெருவிலே இருக்கிறாங்க, மொன வீடு, அவங்க ரொம்ப கஷ்டம் என்ன கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கிட்ட போய் தூவிட்டு வந்துருங்க. அந்த கடுகு அவங்க மெரிச்சாலே நம்ம பக்கமே அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அந்த நரசிம்மரோட அந்த ஃபுல் நரசிம்மரை நினச்சி தான் நம்ம இந்த விஷயத்தையே நம்ம செய்கிறோம். நம்மளோட எவ்வளோ வேதனையோ அதை ஃபுல்லாக அதில் நம்ம காட்டியிருக்கோம். அந்த கடுகு தாந்திரிகம் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனளிக்கூடியதுப்பா. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களை விட்டு போனவங்களை ஏதோ ஒரு ந நிம்மதி, நல்லது, இவங்க போனது தான் நிம்மதி, இவங்க பிரிஞ்சது தான் சந்தோஷம் அப்படின்னு சந்தோஷப்படுங்க. யாருக்காகவும் போயிட்டு எதிரிங்க அவங்க வந்து ஏதோ பிரியிறாங்கன்னா நம்மளுக்கு ஏதோ காரணம் இல்லாமல் இந்த நரசிம்மர் நம்மளை அவங்கள வந்து நம்மகிட்ட சேர விடாமல் பண்ணுறாருன்னு நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் வந்து எதிரிகளுக்கு, நம்ம குடும்பத்துக்குள்ளே பூந்து டென்ஷன் பண்ணுறவங்க, நம்ம குடும்பத்துக்குள்ளே பூந்து ஏதோ நம்ம வீட்டுக்கார்ட்ட இதை பற்றி அதை பற்றி இதை மாதிரி கதை மூட்டுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பக்க பலமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். சப்போஸ் அவங்க வீடு தெரியாதுமான்றவங்க நடுரோட்டில் இறங்க, அவங்க பேரை சொல்லிக்கினே இறங்க. கடுகு இறைக்க இறைக்க கடுகு எப்படி பொரியுதோ அந்த மாதிரி அவங்க குடும்பம் பொரிஞ்சு போகும்னு ஒரு ஐதீகம். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.